ஓம் நம சிவாய. ஆக்சுவலாக வந்து இது வந்து ஒரு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு பதிவு. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்கபந்தீஸ்வரர்னு சொல்லிட்டு வேலூரில் விரிஞ்சிபுரம் அப்படிங்கிற இடத்துல வந்து மார்கபந்தீஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து பார்த்திங்கன்னா சிம்மக்குளம்னு ஒன்று திறப்பாங்க. அங்கே போயிட்டு அதில் மூழ்கி எழுந்து பிரகாரத்தில் ஈரத்துணியோட பெண்கள் வந்து படுத்து உறங்கும்போது கனவு வரும் அப்படிங்கிறதும், அந்த கனவு மூலமாக வந்து கடவுள் நமக்கு ஒரு நல்லது சொல்லுவார், அறிகுறி காமிப்பார் அப்படிங்கிறதுனாலையும் அது மூலம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இது ஆக்சுவலாக வந்து நாங்கள் 2019 டிசம்பர் 14 அந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து போனோம். எனக்கு வந்து கல்யாணம் ஆகி 7 வருஷமாக குழந்தை இல்லை. நாங்கள் 8வது வருஷம் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்துடணும் அப்படின்னு நாங்கள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து எங்களோட ஒரு நண்பர் மூலம் தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் வந்து போனோம். அங்கே போன போது 3 தீர்த்தம் இருக்குது. அந்த 3 தீர்த்தத்துலேயும் ஒவ்வொரு தீர்த்தத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா மூழ்கி எழுந்துட்டு, 2 தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்துட்டு 3வது தீர்த்தமாக சிம்மக்குளம்னு ஒன்று இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கபந்தீஸ்வரர் டெம்பிள்குள்ளே இருக்குது. அங்கே போயிட்டு அது வந்து சனிக்கிழமை நைட்டு கரெக்டாக 12 மணிக்கு தான் அது வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அப்போ அந்த தீர்த்தத்துக்காக நாங்கள் வெயிட் பண்ணினோம். வெயிட் பண்ணிவிட்டு ரொம்ப கூட்டம் இருந்ததுனால நாங்கள் வந்து ஸ்பெஷல் தரிசனில் தான் போனோம். டிக்கெட் வாங்கிட்டு தான் போனோம். எங்களுக்கு கொஞ்சம் வேகமாக விட்டாங்க. அப்போ வந்து நாங்கள் போய் அந்த 3வது தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்துட்டு பிரகாரத்தில் பெண்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா படுத்திருப்பாங்க. அப்போ வந்து நம்ம முதல்ல வந்து முதல் தீர்த்தத்தில் மூழ்கும்போது நம்மளுடைய முந்தானையில் 2 தேங்காய், 2 எலுமிச்சம்பழம், ஒரு 2 வாழைப்பழம், கொஞ்சம் பூ, சாமிக்கு அபிஷேகம் அர்ச்சனை பண்ணுறதுக்கு அதுக்கான பூ, கொஞ்சம் வில்வ இலை, இந்த மாதிரி வாங்கி கட்டிக்கணும். கட்டிட்டு நம்ம முதல் தீர்த்தத்தில் போய் மூழ்கி எழுந்து வரணும். முதல் தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்திரிக்கும் போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா 2 கையிலையும் வந்து மண் எடுத்துகிட்டு வரணும். அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஆற்று ஓரத்தில் வந்து நம்ம குவிச்சு வைக்கணும். ஆற்றோரத்தில் குவிச்சு வச்சுட்டு அந்த குவிச்சு வச்ச குவியலை பிள்ளையாருன்னு நினச்சி நம்ம பண்ணுற பரிகாரம் நல்லபடியாக பூர்த்தி அடையணும், நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு அந்த பிள்ளையாருக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு அபிஷேகம் பண்ணுறதா நினச்சிட்டு நம்ம அது மேலே வந்து தூவி விடணும். ஒரு 2 அகல் விளக்கு வந்து ஏற்றி வைக்கணும். ஏற்றி வச்சுட்டு பத்தி சூடம் நம்ம வீட்டில் சாமி கும்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து பத்தி சூடம் காமிச்சிட்டு நம்ம கடவுளே எனக்கு நல்லபடியாக குழந்தை பாக்கியம் இந்த வருஷம் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்பி இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வரணும். அவ்வளோதான். அது வந்து முதல் தீர்த்தம். ரெண்டாவது தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம். பிரம்ம தீர்த்தத்தில் போயிட்டு நீங்கள் வந்து மூழ்கி எழுந்திரிக்கணும். அந்த இடுப்பில் கட்டின முந்தானையில் நீங்கள் கட்டியிருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நல்லா வந்து டைட்டாக கட்டிக்கணும். அதை கோவில் பிரகாரத்தில் மூணாவது முறையாக நம்ம வந்து மூழ்கி எழுந்துட்டு கோவில் பிரகாரத்தில் போய் படுத்து எழுந்துட்டு சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக நம்ம வந்து முந்தியிலேருந்து கொடுக்கணும். அப்போ வந்து ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம அதை வாங்கிட்டு வந்துட்டு லெமனை வந்து வீட்டில் வந்து ஜூஸ் போட்டு குடிக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து அந்த முந்தானையில் கட்டினதை வந்து யூஸ் பண்ணணும். ரெண்டாவது தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்துட்டு எதிர்த்தாப்புல வந்து சிவன் இருப்பார். நீங்கள் சிவனை வந்து தரிசிச்சுட்டு மூன்றாவது தீர்த்தமான மார்கபந்தீஸ்வரர் கோவிலுக்குள்ளே போகணும். சிம்ம தீர்த்தம் நைட்டு 12 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டு நீங்கள் அங்கே போயிட்டீங்கன்னா மூணாவது தீர்த்தத்துக்கு வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு திறந்ததுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக வந்து அலோவ் பண்ணுவாங்க. மூணாவது தீர்த்தத்தில் நீங்கள் மூழ்கி எழுந்துட்டு பிரகாரத்தில் படுக்கணும். பிரகாரத்தில் படுத்து மனம் உருகி வேண்டணும், எனக்கு பிள்ளை பாக்கியம் கொடுங்க கடவுளே அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. இது வந்து நான் வந்து என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இது. எனக்கு வந்து 7 வருஷம் குழந்த இல்லை கல்யாணம் ஆகி. ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே கேட்டாங்க. நாங்கள் வந்து இங்கே சென்னையில் தனியாக இருந்ததுனால நாங்கள் எங்கள் ரிலேட்டிவ்ஸை நாங்கள் பார்க்கும்போது தான் அந்த இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணோம். எங்களுக்கு ஒருத்தர் வந்து எங்களுடைய குடும்ப உறவினர் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குது வாங்க போகலாம் அப்படின்னு. அவங்களும் எங்கள் கூட வந்தாங்க. எங்களை கூட்டிகிட்டு போனவங்களுக்கு ரெட்டை குழந்த. 2022 அவங்களுக்கு ரெட்டை குழந்தை பிறந்தது. எங்களுக்கு 2021 அக்டோபரில் எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. நீங்கள் நம்பிக்கையோடு போய் கடவுளே எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது நம்மளோட கடவுள் வந்து தராமல் இருக்க மாட்டார். நீங்கள் நம்பிக்கையாக இருக்கணும். நீங்கள் நம்பிக்கையாக போய் இந்த கோவிலுக்கு உரிய பரிகாரம் சரியான முறையில் பண்ணிட்டு வாங்க. எனக்கு வந்து இது வந்து இந்த குழந்தை பாக்கியம் கிடச்சி எனக்கு 5 வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் நன்றி கடனும் வந்து போய் செலுத்திட்டு வந்துட்டோம். இது வந்து ரொம்ப வருஷம் ஆயிட்டதால் எனக்கு இது சரியான எப்படி வந்து பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு ஓரளவுக்கு தான் ஞாபகம் இருக்குது. உங்களுக்கு வந்து தெளிவான தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் யூடியூப்லேயே சர்ச் பண்ணுங்கள். இந்த கோவிலோட பேரை போட்டு உங்களுக்கு முழுமையான தகவல் வரும். உங்களுக்கு யாருக்காவது குழந்தை பாக்கியம் வேணும், உங்களுக்கோ இல்லை உங்களுடைய உறவினருக்கோ உங்களுடைய நண்பர்களுக்கோ யாருக்கோ வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கோவிலை போய், அதுவும் டிசம்பர் 14ஆம் தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா சிம்மக்குளம் ஓப்பன் பண்ணுறாங்க. டிசம்பர் 13 கிளம்பணும், 14 சிம்மக்குளத்தில் நீராடணும். அதனால் முன்னாடியே வந்து பிளான் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை உங்களுக்கோ நீங்கள் பயன்பெற்றுக்கோங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை, திருமணமும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து போயிட்டு வந்து உண்மையாக நாங்கள் அனுபவித்தது குழந்தை பாக்கியம். எனக்கு வந்து 2020இல் பாப்பா பிறந்தா, 2022இல் இன்னொரு பையன் பிறந்துட்டான். அதனால் யாருக்காவது குழந்தை இல்லை அப்படின்னு கடவுளே எனக்கு குழந்தை பாக்கியம் கொடு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க தாராளமாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம். போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில் மார்கபந்தீஸ்வரர் மார்க்கத்தை காமிச்சு உங்களுக்கு குழந்தை வரமும் கொடுப்பாரு. இந்த கோவிலுக்கு நீங்கள் நம்பிக்கையாக போயிட்டு வாங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் நீங்கள் நன்றி கடன் செலுத்துறதுக்காக, அதாவது உங்களுடைய குழந்தைய கடவுள்கிட்ட காமிக்கிறதுக்காக நீங்கள் மறு வருஷம் போவீங்க. நம்பிக்கையோடு போயிட்டு வாங்க. குழந்தை பாக்கியத்தோடு வீட்டுக்கு திரும்பி வாங்க. ஓம் நம சிவாய.